எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு ஒரு முக்கியமானது, வித்தியாசமானதும் கூட. கிரகங்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்து பலன் தரும் என்று பார்க்கும்போது அது நல்லதையும் தரும், கெட்டதையும் தரும். வளர்ச்சிக்கான பாதையிலே சில சமயங்களிலே முட்டுக்கட்டை என்பது ஏற்படும். அந்த முட்டுக்கட்டை, ரோட் பிளாக்ஸ், அந்த தடைகள் ஏற்படுவதற்கு இரண்டு விஷயம் காரணமாக இருக்கும். மூன்றாவது ஒன்று, அது இருக்கும் இருக்காது என்று தெரியாது. ஒரு விஷயம் நீங்கள் செய்த இந்த ஜென்மத்து வினை, மற்றொன்று ஏதோ நல்லது கருதி நீங்கள் செய்ததை தவறாக பயன்படுத்தி அல்லது உங்கள் மீது பொறாமையின் காரணமாக அல்லது மற்றவர்கள் சுயநல வளர்ச்சிக்காக உங்களை தடைப்படுத்திய காலங்கள். இது இரண்டு. இது இரண்டையுமே நீங்கள் எளிதிலே புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக மகரத்திற்கு பின்னர் வரக்கூடிய நிலையை முன்னரே தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கிறது. மூன்றாவது ஒன்று இருக்குமா இருக்காதா என்று தெரியவில்லை என்ற சந்தேகம் இருக்கும். முற்போக்குவாதிகள் என்று சில சமயத்திலே சொல்பவர்கள் முன்ஜென்ம வினைகளை, குறிப்பாக கர்ம வினையின் அந்த தீவினை பயனை, அதாவது தீய வினைகள் முன் ஜென்மத்திலே பண்ணது அல்லது முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய பாவத்தை அது அந்த கணக்கு கேரி ஓவர் ஆகிறது என்ற இந்த விஷயத்தை நம்ப மாட்டார்கள். அதனால்தான் இந்த ஒன்பது ஐந்தாம் இடங்கள் எல்லாம் ஜோதிடத்திலே பார்க்கும்போது சில விஷயங்கள் ரகசியமாக அங்கு பொதியப்பட்டிருக்கும். சரி, கடந்த பத்து ஆண்டுகளிலே ஏழரை சனி என்பது உங்களுக்கு துவங்கி ஏழரை ஆண்டுகளை நீங்கள் கடந்துவிட்டீர்கள் என்றாலும் கூட, சனியிலிருந்து வெளிவந்தாலும் இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. அதே சமயத்திலே அந்த ஆற்றல் அசுர ஆற்றலாக அமைகிறது. ஆகையினால் வளர்ச்சி பாதை சமயத்திலே உங்களுடைய எதிரிகள் தானாக அவர்கள் கெடட்டும் என்று இருக்க வேண்டுமே தவிர உங்களுடைய அந்த சாமர்த்தியத்தை எதிரிகளால் தாக்கு பிடிக்க முடியாத நிலை ஏற்படும். மகரத்திற்கு இது நிச்சயம் ஏற்படும் மிகப்பெரிய வெற்றிக்கான நிலை. காரணம் என்னவென்றால், சனி பகவான் இப்போது உங்களுக்கு மூன்றாம் நிலையில இருக்கிறார். கண் கண்ட பிரத்யட்சமாக என்று சொல்லும் போது சூரியன் சந்திரனை சொல்வார்கள், எளிதிலே தெரிகிறது, சுக்கிரன் தெரிகிறது. அதே போல் சனி பகவானையும் வெறுங்கண்ணால் பார்க்க முடியும்.
அதாவது அதை பழகினீர்கள் என்றால் நிச்சயமாக பார்க்க முடியும். அந்த பிரத்யட்சமான தெய்வங்களுள் இந்த சனி பகவானும் ஒன்று. இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்கள் ராசியில செவ்வாய் உச்சம் பெறுகிறார். ஆகையினாலே அந்த உச்ச செவ்வாயினுடைய வீர தீர ஆற்றல், சிலர் சொல்வார்கள் இவன் செம்மையை பார்க்காமல் திரும்ப மாட்டான் என்று. ஆக அந்த செம்மை என்பது வளர்ச்சியாக இருக்கலாம், அது வளர்ச்சியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ரத்தமாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் நல்ல விஷயங்களை இந்த காலத்திலே முன்னெடுக்க வேண்டும். இப்போது வெற்றிக்கான வழி என்னவென்றால் தேவையற்ற மனச்சுமை, அதுவும் குறிப்பாக எமோஷனல் பேக்ரவுண்ட், அந்த உணர்வு நிலை. இவர்கள் நமக்கு ஒரு வேளை சோறு போட்டார்களே என்று ஒரு வேளை சோறுக்காக ஒரு வாழ்க்கையை பாழாக்கக்கூடிய அந்த பண்பு மகரத்திற்கு இருக்கும். அதிலிருந்து வெளிவந்து தவறான நிலைக்கு தவறான தண்டனை என்ற அந்த நிலைக்கு மாறும்போது வெற்றியை தரும். சரி, ஏன் உங்களை கதற விட்டவர்கள் இப்போது சிதறப்போகிறார்கள், கதறப்போகிறார்கள், உங்களை காயப்படுத்தியவர்கள் என்று பார்த்தால், சனி பகவான் சென்றிருக்கக்கூடிய நிலை மூன்றாம் இடம். அங்கு பல கிரகங்கள் இப்போது இருக்கிறது. சூரியன் இன்னும் இரண்டு நாள், அதாவது வரக்கூடிய காலங்களிலே சனி பகவான் அங்கு தனித்தே காணப்படுவார். ஆனால் குருவினுடைய நிலை, குருவினுடைய வீட்டிலே சனி பகவான் சுபருடைய வீட்டிலே பல சுப பலன்களை தந்தாலும் கூட பேக்ரவுண்ட் திங்கிங், மனதிலேயே நம்மை தள்ளிவிட்டவனை தகர்த்தெறிய வேண்டும் என்ற அந்த எண்ணம் ஓடும். அந்த எண்ணத்திற்கு திண்ணமாக குருவே பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி, அதாவது ஏதோ ஒரு விரயத்தை தருவார். எதையாவது செலவு செய்தாவது ஒருவனை அவனை நம்மை அவன் ஒரு படி இறக்கினான், அவனை நாம் பத்து படி இறக்குவோம் என்ற அந்த குணத்தை தரும். ஆனால் குருவினுடைய சுபர் வீட்டிலே சரி விட்டுவிடலாம் என்று அவனை விட்டுவிடு என்று குரு மன்னித்தருளு என்ற அந்த எண்ணத்தை மூன்றாம் இடத்துல தருவாரா என்றால் தர வாய்ப்பு அதிகம். ஆனால் இதே சமகாலத்திலே வரக்கூடிய அந்த கேது எட்டாம் இடத்திலே என்ன தருவார் என்றால் நல்லவற்றை பல தருவார், வெற்றிக்கான வழியெல்லாம் தருவார். இருந்தாலும் ரகசியமாக ஒரு திட்டத்தை செயல் செயல் செய்வது. எலிக்கு ஒரு தேங்காயையோ ஒரு சிறிய வடையையோ வைத்து ஒரு எலி பறை, அந்த எலி பொறி வைப்பார்கள். அந்த பொறியிலே எலி சிக்கும், நீரிலே அமுக்கி அதை கொள்வார்கள், எலிப்பறை. ஆகையினாலே இது போன்ற ஒரு நிலை மகரம் என்ன செய்யும் என்றால் எதிரிகளை பிடிப்பதற்கு தனக்கு பிடித்த பொருள் ஒன்றை வைத்து அதிலே சிக்க வைத்து விடும் மகரத்தின் குணம் அது உங்களுக்கு வருங்காலங்களிலே புரியும். இப்படி இந்த மகர ராசிக்காரர்களாகிய நீங்கள் என்ன செய்வீர்கள் என்றால், சாமர்த்தியமாக ஏதோ ஒன்றில ஒருவரை அங்கு வரவழைத்து அந்த சிக்கலிலே சிக்க விட்டு விடக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். சனி பகவான் மூன்றாம் இடத்துல குருவினுடைய வீட்டிலே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லும் போது உங்களுடைய எண்ணங்களை நேர் எண்ணங்களாக நல்ல எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்று ராகு தரும் சிம்மாசனம் என்று ஒரு பதிவை தந்திருப்பேன். அப்படி இல்லாமல் பழி வாங்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்கிறது, அல்லது எப்படியாவது தண்டனை பெற்றுத்தர வேண்டும் எதிரிகளுக்கு என்று இருக்கிறது, அல்லது அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று இருந்தால் இந்த மூன்றாம் இடத்து சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது, இந்த கிரகங்களுடைய இணைவு, அதோடு வெகு விரைவிலே இரண்டில் வரக்கூடிய ராகு தேவையான அளவிற்கு ஒரு பண பலத்தை உங்கள் செயலுக்கும் தந்து விடுவான். அதே சமயத்திலே ரகசிய விஷயங்கள், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள், பாவ காரியங்களில உங்களுக்கு வெற்றியை தந்து விடுவான் ஈடுபடுத்தி. ஆகையினால் இது தேவையற்ற ஒரு விஷயம். எதிரிகள் உங்களிடம் இருந்து கவனமாக தப்பித்துக் கொள்வதே சிறப்பானது. அந்த எதிரி அது எந்தப்பட்ட எதிரியாக இருக்கலாம். இந்த காலம் என்பது அப்படிப்பட்டது. இப்போது மகர ராசிக்காரர்கள், அதாவது ஓடுவதெல்லாம் ஓடட்டும், ஒரு மீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. அதுபோல் நாம் பிடிக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு மீனை பிடித்துக் கொள்வோம், நமக்கு ஏற்றபடி வரக்கூடிய காலத்துல என்று ஒற்றை காலிலே ஒரு கொக்கு காத்து நின்றிருக்குமாம். அதுபோல் இந்த மகரத்திற்கு இந்த குணங்கள் இருக்கும். இந்த குணங்கள் எதிரிகளை காயப்படுத்தியவர்களை காயப்படுத்துவதற்கும் துணியும். ஆகையினால் அந்த விஷயத்தில், அதாவது இந்த பழி வாங்கக்கூடிய குணம் என்பது மனதை கெடுக்கும். ஆனாலும் உக்ர விஷயங்களில சட்டத்தின்படியே நீங்கள் செயல்படுவது, சட்டத்தின்படி செயல்பட்டாலும் கூட சட்டத்திலே விளையாடி வெற்றியை கண்டுவிடுவீர்கள். மகர ராசி என்பர்களே, இந்த சடன் லக், அதாவது இது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். இதுவரை நல்லது கெட்டது எதிலும் அதிர்ஷ்டம் இல்லை என்றிருந்த நிலையிலிருந்து மாறி இது இருக்கிறது. ஆனால் இது ஏன் இரண்டாயிரத்தி முப்பது வரை என்று போட்டிருக்கிறேன் என்றால், அதன் பின்பு உங்கள் ராசியிலே மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்கிலே சனி பகவான் செல்வார். அங்கு நீச்சப்பட்டிருப்பார் செவ்வாயினுடைய வீட்டிலே. ஆகையினால அப்போதும் இந்த ரகசிய சட்டத்திற்கு புறம்பான பாவ செயல்களுக்கு தைரியத்தை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். அந்த சம காலகட்டத்துல ஆறாம் இடத்திலே கேது வருவார்.
இந்த ஆறாம் இடத்து கேதுவாக ஐ இந்த ஆறாம் இடத்து கேது ஏழு மற்றும் ஆறு இடங்களுக்கு மாறக்கூடிய நிலை இருக்கும். அஷ்டம கேது ஒன்றரை வருடம், சப்தம கேது ஒரு ஒன்றரை வருடம். அதற்கு அடுத்தது உங்களுக்கு ஆறாம் இடம், அந்த இடத்துல கேது வருவார். ஆகையினாலே அப்போதும் எதிரிகளை அழிப்பதற்கு, நோய் நொடி கடனை எல்லாம் அழிப்பதற்கு ஒரு குரூர எண்ணத்தை, வஞ்ச மனத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆகையினால் காயப்பட்ட எதிரிகள் காயப்படக்கூடிய அமைப்பை கிரகங்கள் தருகிறது. உங்கள் பணத்தை வீண் விரயம் செய்யாமல் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து முன்னேற்ற பாதையிலே செல்லுங்கள். எதற்கு இந்த பதிவு என்றால், எச்சரிக்கை உணர்வோடு இருக்கும்போது தேவையற்ற நம் நம்மை காயப்படுத்தியவர்களை மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மானம் கௌரவம் ரீதியாக உங்களை கீழ்மைப்படுத்தியவர்களை கீழ்மைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உக்கிரமாக தோன்றக்கூடிய காலகட்டமாக அமையும். வெற்றிக்கான நேரத்தில் இரண்டாம் இடத்தில் ராகு அதற்கான மிகப்பெரிய பொருளாதார நிலையையும் அதற்கான வளத்தையும் தந்து விடுவார். இதற்கு ஆதரவும் உங்களுக்கு பெருகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே இவற்றிலிருந்து தப்பித்து, தவறுகளிலிருந்து தப்பித்து, இந்த குரூர வஞ்சக மனங்களை எல்லாம் இருந்தால் அதிலிருந்து வெளிவந்து எப்படி இந்த நிலைகள், அதாவது சனி பகவான் உங்களுக்கு மூன்று நான்கிலே இருக்கும் போதும், கேது எட்டு ஏழு ஆறுல இருக்கும் போதும் தரக்கூடிய நற்பலன்களை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். வரக்கூடிய பதிவிலே இனிமைகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதங்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் இதனை ஷேர் செய்யுங்கள். மகர ராசியாக இருந்து லக்னம் எதுவாக இருந்தாலும் இது பொருந்தும். அன்பு நேயர்களே, நன்றி.